வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Great Eastern Shipping Company GESHIP. இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ்குள்ள போகிறதுக்கு முன்னாடி உங்களுடைய ஆர்டர் புக் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். ஆர்டர் புக்கோட ஸ்டேட்டஸ் வந்து க்ரூட் ஆயில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் இயர் பை இன்க்ரீஸ் ஆகுது. இதில் இந்த ப்ளூ கலரில் இருக்கக்கூடிய இந்த டார்க் ப்ளூவாக இருக்கக்கூடியது பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது வந்து 2025 பேலன்ஸு. ஆரஞ்சு கலரில் இருக்கிறது 2026, கிரீன் கலரில் இருக்கிறது 2027, இந்த ப்ளூ கலரில் இருக்கிறது 2028. இப்போ நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் க்ரூட் ஆயிலுக்கு வந்து கம்மியாக தான் இருக்குது. 3 வருஷத்துக்குமே கம்மியாக தான் இருக்குது. 1.3.4% தான் இருக்குது. இந்த வருஷத்துக்கு ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டாங்க போல இருக்குது. இன்னும் கொஞ்சம் தான் பேலன்ஸ் இருக்குது. அதே மாதிரி ப்ராடக்ட்ல வந்து இன்க்ரீஸ் ஆகுது. ஆனால் 2027ல ப்ராடக்ட்ல கம்மியாயிருது. அதே மாதிரி க்ரூட் ஆயிலில் இன்க்ரீஸ் ஆகுது. ப்ராடக்ட் ஃபுல்லாகவே 2027ல கம்மியாகுது. எல்பிஜி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பயங்கர கேப்ல வந்து இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த இடத்துல புரிதல் கூட எடுத்துக்கிறோம். இப்போ இருக்கக்கூடிய ஸ்டேட்டஸ் பிரகாரம் 2027 வரைக்கும் இவங்களுக்கு ஒரு க்ரோத் ட்ரெண்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அட்லீஸ்ட் 26 கண்டிப்பாக க்ரோத் ட்ரெண்ட் இருக்கு அப்படிங்கிறத எல்லா மட்டத்துலையுமே இன்க்ரீஸ்ல இருக்குங்கிறத பார்க்க முடியுது. 27ல வந்து பார்த்தோம்னா ஆயில், எல்பிஜி இது ரெண்டு மாத்திரம் தான் 27ல வந்து ஹையா இருக்கு. பாக்கி ப்ராடக்ட் இதெல்லாம் வந்து கம்மியாயிருச்சு. அப்போ இதுதான் நம்ம வந்து இவங்களுடைய ஆர்டர் புக்கு. சப்சிக்வெண்ட்டாக ஒவ்வொரு குவார்டருக்கும் நம்ம இதை பார்க்கும்போது நமக்கு வந்து அப்டேஷன்ஸ் கிடைச்சிச்சுன்னா சரியா இருக்கும். இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ்குள்ள போகிறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல்னு சொல்றாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கொஞ்சம் கரெக்டிவ் தான். அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட் 1379ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 977 அப்படிங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. அதுவும் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய இந்த டேல மாத்திரமே 7% இன்க்ரீஸ் ஆயிருக்கிறாங்கிறத நம்ம வந்து ரெஃபரன்ஸ்க்கு வச்சுக்கிறோம். ட்ரெண்ட்லைனுடைய வேல்யூவேஷன் செக்ல வந்து இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் கண்டிஷன்ல அண்டர் வேல்யூடுன்னு சொல்றாங்க. 1 இயர் ஃபார்வர்டு இபிஎஸ்ல இது ஓவர் வேல்யூடுன்னு சொல்றாங்க. எக்ஸ்பென்சிவ் ஸ்டாக்கா மாறுதுன்னு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்றாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இவங்களுடைய பீட்டா ஸ்கோர் வந்து 1ன்னு இருக்கிறதுனால ஆவரேஜ் வாலட்டாலிட்டி. போன வருஷத்துக்கு பார்த்தோம்னாக்க ரிலேட்டிவ் ரிட்டர்ன் வித் NIFTY ஓட கம்பேர் பண்ணும்போது 18% மைனஸ்ல போயிருக்கு, கீழே இறங்கியிருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்க வந்து பார்த்தோம்னா மேக்சிமம் வந்து இவங்களோட இது பாஸ்ட் ரெக்கார்ட்லாம் பார்க்கும்போது எவ்ரி குவார்டர் இவங்க வந்து டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. இந்த தடவை மே மாசத்துக்கு உண்டான 15ஆம் தேதிக்கு வந்து ரெக்கார்ட் டேட் கொடுத்துருக்காங்க. 5 ரூபா 40 பைசா இவங்களுக்கு டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க.
இது Q4 result அப்படிங்கிறதுனால இவங்களுடைய ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்ஸஸ் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. மோஸ்ட்லி இது டென்டேட்டிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதில் பேலன்ஸ் ஷீட்டில் நம்ம பார்க்கும்போது டோட்டல் அசெட் 5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு 15% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டை பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் 10.3% குறைஞ்சு போயிருக்கு. ரெவென்யூ 4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இபிஎஸ்ன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 20 ரூபா, 19 ரூபான்னு சொல்லலாம், 19 ரூபா கிட்டக்க குறைஞ்சு 164ன்னு இருக்கு. இப்போ நம்ம இது டிக்ரீஸ் ட்ரெண்டுக்குள்ள வந்திருக்கா, இபிஎஸ் வந்து டிக்ரீஸ் ட்ரெண்டுக்குள்ள வந்திருக்கா அப்படிங்கிறத நம்ம வாட்ச் பண்ணணும். குவார்டர்லி ரிசல்ட்டை நம்ம பார்ப்போம். குவார்டர்லி குவார்டர்லி நம்ம வாட்ச் பண்ணும்போது மாத்திரம் தான் அதோடைய ட்ரெண்டை நம்ம கேட்ச் பண்ண முடியும். இப்போ குவார்டர்லி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் 2024, மார்ச் 2025. அதோட குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 59% குறைஞ்சு போயிருக்கு. ரெவென்யூ 20.5% குறைஞ்சு போயிருக்கு. Q to Q compare பண்ணும்போது கூட கிட்டத்தட்ட வந்து ஒரு 120 கோடி ரூபா கிட்டக்க குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் நம்ம பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 200 கோடி ரூபா, அப்ராக்சிமேட்டா சொல்றேன், ஒரு 200 கோடி ரூபா கிட்டக்க குறைஞ்சு போயிருக்கு. இபிஎஸ் உடைய லெவல் 16 ரூபா குறைஞ்சு 25 ரூபா 40 பைசான் இருக்கு. இபிஎஸ் ஓட டிடிஎம் போன குவார்டர் வரைக்கும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் இருந்த டிடிஎம் இப்போ வந்து டிக்ரீஸ் ட்ரெண்டா டிக்ரீஸுக்கு வந்திருக்கு. ஆனால் டிக்ரீஸ் ட்ரெண்டாங்கிறத நம்ம நெக்ஸ்ட் குவார்டர்ல தான் கன்ஃபார்ம் பண்ண முடியும். இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் 164 ரூபா இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு 36 38 ரூபா கிட்டக்க கம்மியா இருக்கு. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல 0.28% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல 0.40% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் இதுல கண்டினியூஸ் அந்த 3 குவார்டரா இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வந்திருக்கிறாங்கிறத நம்ம கவனத்துல எடுத்துக்கிறோம். இந்த ஏபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். இங்க நம்ம கவனிக்க வேண்டியது book value 998, fair price 1120, current price 975, fair price current பிரைஸோட ratio 0.51. இது வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் இது வந்து அட்வான்டேஜ் தான். ஆல்ரெடி பிஇ அண்ட் பிபி நமக்கு வந்து அட்வான்டேஜாக இருக்கு. இப்போ இபிஎஸோட டிடிஎம் நம்ம பார்க்கும்போது கரண்டாக இருக்கக்கூடிய இபிஎஸோட டிடிஎம் 164, அதை ஆவரேஜ் பண்ணும்போது 41ன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் இபிஎஸ் எஸ்டிமேஷன். இப்போ இந்த ஆவரேஜ் இபிஎஸோட எஸ்டிமேஷனையே எடுத்தான்னா கூட நெக்ஸ்ட் குவார்டருக்கு இது வந்து 148 அப்படின்னு டிடிஎம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி வந்தாலும் இது டிக்ரீஸ் ட்ரெண்டு. அதே சமயத்துல Q4 காட்டிலும் இந்த ஆவரேஜ் கூட இருக்கிறதுனால ஒன்று முன்னாடியோ இல்லாட்டி பின்னாடியோ எவ்வளோ பர்சன்டேஜ் கூட இருக்கோ அந்த அளவுக்கு லேசாக ஒரு புஷ்அப் கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும்போது நம்ம வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும். பிரேக் அவுட் ஆகிற மாதிரி கூட நமக்கு தெரியலாம், ஆனால் கவனத்தோட இருக்கணும். ஆக்சுவல் ரிசல்ட்டு எப்படி வரப்போகுதுங்கிறத பார்த்துட்டு தான் நம்ம இதில் ஒரு நல்ல முடிவு எடுக்கணுங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ இவன் வந்து பெரிஸ் ட்ரெண்ட்ல இருக்கிறான். இந்த ட்ரெண்டில் இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 640லேருந்து 1110 அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். 1110 உடைச்சான் அப்படின்னு சொன்னா 1500க்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது நம்ம புரிதல். இருந்தாலும் நம்மளுடைய எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சை சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம்.
இப்போ நம்ம இங்கே சார்ட்டில் பார்க்க வேண்டியது முதல்ல ப்ரைஸ் ரேஞ்சஸ்லாம் என்ன மார்க் பண்ணியிருக்கிறோம்னு பார்ப்போம். கீழே இருக்கக்கூடிய பாட்டம் சைட் பார்த்தோம்னா 640, 775, 942, 1110. இதை உடைக்கும் போது மாத்திரம்தான் அவன் எக்ஸ்பொனன்ஷியல் சைக்கிள்குள்ளேயே அவன் வரான். அப்படி எக்ஸ்பொனன்ஷியல் சைக்கிள்குள்ளே வரும்போது S4 1399லேருந்து 1509, இதுதான் இப்போ இவன் ப்ரீவியஸ் ஹைட்டாக வச்சிருக்கிறான். அதுக்கு மேலே S3 1809லேருந்து 1939, S2ங்கிறது 2291லேருந்து 2444. நார்மலாக ஒரு ஸ்டெப் அப் ஹைட் அப்படின்னு சொன்னால் S3க்கான வாய்ப்புகள் இருக்கும். இது வந்து நார்மலாக பிஸ்னஸ் நல்லா பிக்கப் ஆச்சுன்னா. அவனோட இதில் ஆர்டர் ஃப்ளோலெல்லாம் பார்க்கும்போது 2026க்கும் நல்லா தான் இருக்குது, 2027க்கும் நல்லா தான் இருக்குங்கிறத நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. சரி, இப்போ இருக்கக்கூடியதில் இபிஎஸோட இதில் நம்ம பார்க்கும்போது இபிஎஸ் வந்து டிக்ரீஸ் ட்ரெண்டை தான், ஆவரேஜ் ரிசல்ட் அவன் எடுத்தாலே டிக்ரீஸ் ட்ரெண்டை தான் காட்டுது. அப்படிங்கிறதுனால இதோட ரேஞ்ச் எய்தர் முதல்ல இவன் வந்து கீழே வந்து கரெக்ஷன் எடுக்கலாம். அப்படி இல்லாம இவன் வந்து இந்த இபிஎஸ் Q4 காட்டிலும் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கூட தான் இருக்குன்னு சொல்லிட்டு மேலே போகலாம். அப்படி போறான் அப்படின்னு சொன்னா 942 பிரேக் பண்றான் அப்படின்னு சொன்னாக்க 1110 இல்லாட்டி 1180க்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அதாவது இப்ப இந்த இதை வந்து பிரேக்கை வந்து பிரேக் பண்ணிட்டான், மேலே வந்துட்டான் அப்படின்னு சொல்லி எடுக்க முடியாது. இதெல்லாம் ஃபேடா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்ப இவன் இந்த 775ல இருந்து இதை பிரேக் பண்ணும்போது 1110ஓ 1180க்கோ வாய்ப்பு இருக்கும். அங்கேருந்து இவன் திருப்பி வந்து கரெக்ஷன் எடுக்கும்போது 942ஓ இல்லாட்டி 909 அந்த ரேஞ்சுக்கோ வரலாம். இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்துட்டு திரும்பினான்னா ஓரளவுக்கு நம்ம மேலே பிரேக் அவுட் ஆவான்னு எதிர்பார்க்கலாம். அதுக்குள்ளேயே ஆக்சுவல் ரிசல்ட் வந்துடும். அப்படி வந்து நல்லா வந்துச்சு அப்படின்னு சொன்னா மேலே டேர்ன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அவனுக்கு சொதப்பிட்டான் அப்படின்னு சொன்னா இந்த 775 உடைச்சு 640க்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறது நம்மளுடைய பார்வை. அதனால இப்ப இருக்கக்கூடிய இந்த பிரேக் அவுட்லலாம் ரொம்ப கேர்ஃபுல்லா நம்ம வந்து அப்ரோச் பண்ணணுங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.